தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவுக்கே சூப்பர் ஸ்டார் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுங்க. இவரோட படத்தலைப்பை வைக்கிறதுக்கு எல்லா நடிகருமே ரொம்ப போட்டியாகவே போட்டி போட்டு வருவாங்க. அந்த வகையில் Dhanush எப்போதுமே தன்னோட படத்தலைப்பை தன்னோட மாமனார் ரஜினிகாந்த் அவர்களோட படத்தலைப்பை தாங்க வைப்பாங்க. அந்த வகையில் இவருக்கு போட்டியாக வளர்ந்து வர ஒரு கதாநாயகன் அவர் வேற யாருமே இல்லைங்க, Sivakarthikeyan உங்க. அது என்னன்னா, மோகன்ராஜா இயக்கத்தில் Sivakarthikeyan நடித்து வரும் படத்திற்கு Rajini பட தலைப்பை தேர்வு செய்துள்ளார்களாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன திரையில் இருந்து பெரிய திரைக்கு வந்து குறுகிய காலத்திலேயே தனக்கான ஒரு இடத்தை பிடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவர் பெண் வேடமிட்டு நடித்த ரெமோ படம் சூப்பர் ஹிட் ஆனது என்பதும், ரெமோ படத்தை பார்த்தவர்கள் அனைவரும் Sivakarthikeyan ஐ ரொம்பவே பாராட்டினார்கள் என்பது ரொம்பவே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. ரெமோவை அடுத்து மோகன்ராஜா இயக்கத்தில் நடித்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக நயன்தாரா நடித்து வருகிறார். ஹீரோக்களுடன் ஜோடி சேர்வது இல்லை என முடிவு செய்துள்ள நயன் சிவாவுடன் நடித்து வருவது இந்த படத்துக்கு ரொம்பவே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு கூட சொல்லாங்க. இந்த படத்தின் மியூசிக் டைரக்டர், அதாவது இந்த படத்துக்கு அவரோட நெருங்கிய நண்பரான அனிருத் இசையமைக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகை நஸ்ரியாவின் கணவரும் பிரபல மலையாள நடிகருமான பகத் பாசிலும் சிவா படத்தில் நடிக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இதனால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வரும் இந்த படத்திற்கு வேலைக்காரன் என்ற தலைப்பை தேர்வு செய்துள்ளதாக கூறப்படுதுங்க. Rajini நடித்த படத்தின் தலைப்பு தான் வேலைக்காரன் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. தற்போது எடுக்கப்படும் படங்களுக்கு ரஜினிகாந்த், உலக நாயகன் கமலஹாசன் ஆகியோரின் படங்களை தலைப்பாய் பயன்படுத்துவது இப்போ ட்ரெண்ட் ஆகிவிட்ட நிலையில சிபிராஜ் நடிக்கும் படத்திற்கு கமலின் சத்யா படத்தலைப்பை வைத்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.